அடைக்கலப்பத்து கம்பன்அடிப்பொடி. சும்மா கிடந்த அறிவிலி மேல் தூய திருக்கண் அருள் சார்த்தி எம்மான் கவி சக்கரவர்த்தி என்னும் கம்பன் திருவடிக்கே இம்மை வாழ்வை அர்ப்பணிக்கும் இன்பப் பேற்றை எனக்களித்த அம்மா இனிய தமிழ்த்தாயே அடியேன் உன்றன் அடைக்கலமே. ஈராயிரமேல் ஆண்டு மூலம் இலக்கணங்கள் செழித்த புகழ் பாரா மகிழ்ந்து வியக்கின்றார் பாரில் விளங்கும் அறிஞரெல்லாம். சீராய் வளர்த்த நினது இயல்பால் சென்னி நிமிர்ந்து வாழ்கின்றோம். ஆராவமுதே தமிழ்த்தாயே அடியேன் உன்றன் அடைக்கலமே. சைவம் புத்தம் வைணவமும் சமயம் இஸ்லாம் கிறிஸ்தவமும் உய்வை செப்பும் சமயமெல்லாம் போதும் மரங்கள் அத்தனையும் கையில் காட்டும் தனி மொழியாய் காதல் வீர இருவிழியாய் ஐயர் ஏத்தும் தமிழ்த்தாயே அடியேன் உந்தன் அடைக்கலமே. இருளே உலகின் இயற்கை என என்னும் புலவர் மனமனதினில் மருளை நீக்கி அனுதினமும் மாண்பே மிளிர ஒளியூட்டும் தெருளே நிலவும் தனிச்சுடரே செம்மை அறத்தில் குளிர்த்து வளரும் அருளே தெய்வத் தமிழ்த்தாயே அடியேன் உந்தன் அடைக்கலமே. எல்லாம் தன்னில் அடங்க அவை எல்லாவற்றுள் தானடங்கும் எல்லை இல்லா முழு முதல் முன் இருந்தபடியே இருப்பதுடன் தொல்லை உலகில் செவிக்கணிகள் சுரக்க அருளும் தெய்வம் நீ அல்லால் இல்லை தமிழ்த்தாயே அடியேன் உந்தன் அடைக்கலமே. பாவாயினமாய் படர்தந்து பண்ணும் இசையும் என மலர்ந்து மேவும் இன்ப கனி பலவும் விந்தை சுவைகள் சுரந்தருள சாவா மூவா தனித்தன்மை தழைக்க இருப்பாய் தமியேனை ஆவா என்பாய் தமிழ்த்தாயே அடியேன் உந்தன் அடைக்கலமே. சாதி சமய பேதங்கள் சற்றும் இல்லா அறிவுலகில் நீதி அன்போடு அறமவை நெறியாய் பற்றி வாழ்கவென ஓதி மகிழும் வள்ளுவத்தை உலகுக்களித்த ஒரு மொழியே ஆதிமகளே தமிழ்த்தாயே அடியேன் உந்தன் அடைக்கலமே. துரும்பாம் என்ன இவ்வுலகில் துவண்டு கிடந்த எளியேனை விரும யாண்டு கொண்டவளே மேலாம் வாழ்வை தந்தவளே.
கரும்பாய் இனிக்கும் கம்பன் அருள் கவிதை மாந்தி களிகொள்ளும் அரும்பேரளித்த தமிழ்த்தாயே அடியேன் உந்தன் அடைக்கலமே. நித்தம் வளரும் இயல்பினளே நிரம்ப அழகு மலர்பவளே சித்தம் இனிக்கச் செய்பவளே செங்கோட்டி ஆளை உடையவளே முத்த மூரல் வாயினளே மூன்று கவடாய் விரிபவளே அத்தம் அருளும் தமிழ்த்தாயே அடியேன் உந்தன் அடைக்கலமே. முன்னை முதல்வன் ஈன்றவனாம் முதற்பேராசான் வளர்த்தவனாம் தன்னை பேணி காத்தவையோ சாற்றும் மூன்று தமிழ்ச்சங்கம் பின்னை மொழிகள் பற்பலவை பெற்றும் கண்ணி எனமிளிரும் அன்னையான தமிழ்த்தாயே அடியேன் உந்தன் அடைக்கலமே. பக்குவ நிர்ணயம், அதாவது வித்தும் முளையும் போல என்றல். திருவடியே உண்மையான பற்றுக்கோடு என்பதை உணர்ந்து அடைக்கலம் புகுதல்.